அழகென்றால் முருகனே, அறிவென்றால் முருகனே, தெளிவென்றால் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே. நான் வந்து யாரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம முருகன். என்னோட favourite god, my favourite, my love, my care, my support எல்லாமே எனக்கு வந்து முருகன் தான். அப்படிப்பட்ட ஒரு ஆளை பற்றி தான் நான் பேச போகிறேன். முருகன் அவரை பற்றி பேசினாலே நமக்கு சிரிப்பு தான் வரும். தமிழ் முழு முதற் கடவுள் யார் அப்படின்னு கேட்டால் முருகன் தான். முருகனுக்கு பல பேர் உண்டு. செந்தூர் வடிவேலன், ஆண்டவர், வேலாயுதா, வேலன், முருகா அப்படின்னு பல பேர்கள் உண்டு. ஆனால் தமிழில் முருகு என்ற வார்த்தைக்கு அழகு என்று பொருள். அப்படிப்பட்ட அழகானவன் தான் இப்போ வந்து முருகனுக்கே வந்த சோதனையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது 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 யோசிக்கும் போது எனக்கு என்ன சொல்கிறதுனா, முருகன் வந்து உங்களுக்கு வச்ச சோதனையாக கூட இருக்கலாம்னு தோணுது. ஏன்னா சேலம் மாவட்டத்தில் ராஜமுருகன் என்ற கோவிலில் வந்து தாராமங்கலம் அப்படிங்கிற ஊரில் வந்து ராஜமுருகன் கோவில் இருக்குது. ஸோ அந்த குடமுழுக்காக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 56 அடியில் வந்து முருகன் சிலை செய்யலான்னு சொல்லிட்டு அந்த கோவில் நிர்வாகி வெங்கடாச்சலம் வந்து திட்டமிட்டு கிட்டத்தட்ட 45 லட்சம் செலவில் வந்து முருகன் சிலை செஞ்சுருக்காங்க. பட் ஆனால் அது வந்து சிலை செஞ்சு ஒரு பார்வைக்கு, மக்களின் பார்வைக்கு வைக்கும் போது அது என்னவா இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு அகண்ட முகமாக அதுக்கு ஏற்றாறு போல் இல்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. முருகன் வந்து அழகாக இருப்பார், என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து எல்லாமே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க முருகன் சிலையை வச்சு. ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு முருகன் வந்து 10 மலையில் வந்து தங்க நிறத்தில் அழகாக காட்சியளிக்கிறாரு. ஓகேவா? தங்க நிறத்தில் பயங்கரமாக அழகாக காட்சியளிக்கிறாரு. வால்பாறையில் வந்துட்டு இப்போ முருகன் வந்து இங்கே சேலம் மாவட்டத்தில் வந்து அழகாக காட்சியளிக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு விதத்தில் வந்து என் பழனியில் வந்து ஆண்டி குளத்தில் காட்சியளிக்கிறாரு. நான் வந்து முருகன் கோயிலுக்கு அங்கே பழனி போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். செம்மையாக ஜாலியாக இருந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு காட்சியளிக்கிறாரு. ஒவ்வொரு ரூபத்தில் ஒவ்வொரு விதமாக ராஜ கோலத்தில் பயங்கரமாக காட்சியளிக்கிறாரு. குழந்தை ரூபத்தில் காட்சியளிக்கிறாரு, எல்லா இடத்துலையும் காட்சியளிக்கிறாரு. இப்போ அந்த ஒரு விஷயம் என்னென்னா, முருகனை வச்சு இந்த ஒரு விஷயம் வந்து ட்ரோல் பண்ணி பயங்கரமாக முருகனுக்காக வந்து சோதனையாக அப்படி இப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா முருகன் பக்தர்கள் தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ அழகுன்னு நம்ம பார்த்துட்டு இப்படி பார்க்கறது முருகன் வந்து பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்சு முருகன் வந்து ஒரு செக் வச்சிருப்பாரு. என்னன்னா, நான் எப்படி வந்தாலும் நீங்களை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காக கூட மேபி அவர் வச்ச செக்காக கூட இருக்கலாம். ஸோ என்றைக்குமே வந்து கடவுள் வந்து எல்லா ரூபத்துலேயும் ஒவ்வொரு கடவுளுமே வந்து ஒவ்வொரு மதத்துலேயும் சரி, இறைவன் வந்து ஒவ்வொரு விதத்தில் அழகு தான். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா விதத்துலையும் எந்த ரூபத்தில் வந்தாலும் அந்த கடவுளுங்கிறது இறையாற்றலை வந்து ஒன்று தான். அதை வந்து நம்ம அழகு, எதெல்லாம் நீ அழகுன்னு நினைக்கிறியோ அது எல்லாமே அழகு, எதெல்லாம் அழகுன்னு நினைக்கிறியோ அது எல்லாமே அழகு அப்படின்னு நம்ம கடவுள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக கூட இந்த மாதிரி ஒரு செக் வச்சிருக்கலாம். சரியா? ஸோ என்றைக்குமே அழகுங்கிற ஒரு விஷயத்தை பற்றி போகக்கூடாது. அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக கூட சொல்லலாம். ஒரு உதாரணத்தை கூட உணர்த்துக்காக கூட கடவுள் வந்து சொல்லலாம். ஸோ அழகு வந்து ஒருத்தரோட முகத்தை வச்சோ ஒருத்தரோட தோற்றத்தை வச்சோ இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்காக கூட முருகன் வந்து இந்த விஷயத்த உணர்த்தலாம். ஸோ என்றைக்குமே அவர் வைக்கிற விஷயம் வந்து நமக்கு வந்து சொல்லவே முடியாது, வேறு லெவலில் இருக்கும்.
ஸோ வந்து எப்பவுமே வந்து முருகன் உங்களுக்கு பிடிக்கும், மற்ற கடவுளையும் பிடிக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு இறை வழிபாட்டில் இருக்கீங்க, ஒரு கும்பிட்றீங்க, சாமி கும்பிட்றீங்க, பார்க்குறீங்க அப்படின்னா, கடவுள் வந்து எப்படி இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிற கோலத்தில் தான் இருக்கணும். என்னை பொறுத்தளவு அப்படி தான். அவர் எப்படி வந்தாலும் அழகுதா அப்படின்னு நினைக்கிற பக்குவத்தில் இருந்துட்டீங்க அப்படின்னா, அவருக்கு அழகாக தான் தெரிவாங்க. ஒரு அது அது சொல்லவே முடியாது. அது ஒரு அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லலாம். ஒருத்தர் நமக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, பார்க்க ஒரு இதாக இருக்காங்க அப்படின்னா, அவங்கள ஏதோ ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப லைக் பண்ணுவோம், அவங்கள்ட்ட நம்ம நல்லா இருப்போம், நல்லா பேசுவோம், ஒரு கனெக்ட் இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரோல் பண்ணி இது பண்ண வேண்டியது இல்லை. பட் இருந்தாலும் அடுத்து வந்து அவங்க மறுசீரமைப்பு பண்ணி முருகன் வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து குடமுழுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, best. But ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரோல் பண்ணி ஓகே முருகன் வந்து இது இல்லை அப்படி இப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. பட் எப்படி வந்தாலும் எக்ஸெப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற ரீசனுக்காக கூட முருகனோட திருவிளையாடல கூட இருக்கலாம் அப்படி எனக்கு தோணுச்சு. முருகன் வந்து எனக்கு வந்து எப்படி வந்தாலும் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து வேறு லெவலு. உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருகனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் உங்களுக்கு என்ன மாதிரி, எப்படி நீங்கள் அவரை வந்து நினைக்கிறீங்க? Soul to heart to heart அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.